ஆடை தாண்டி அங்கம் நனைக்கும் மழை துளியா நீ மாறேண்டா. அன்பின் அடக்குமுறையை பயன்படுத்தி என் ஆணவத்தை நீ தீரேண்டா. கனவிலாவது வந்து என்னை கடைக்கண் சிறு பார்வை பாரேண்டா. இருவேறு உணவும் இரங்கலையே அது ஏன்னு தான் வந்து கேளேண்டா. ஏதுமறியா வெகுளித்தனமா ஏண்டா இப்படி இருக்கிற? இன்ப துன்பம் இரண்டையும் தந்து இதயத்தை ரெண்டா நொறுக்குற. என் நேசம் புரியலையா, என் நினப்பு தெரியலையா? இந்த பாதகத்தி பார்வை உன்னை பாடா படுத்தலையா? சிறுவாடு போல உன்னைத்தாண்டா சேர்த்து வச்சேன் மனசுல. இந்த சிறுக்கி மனச செலவு செய்ய ஏண்டா உனக்கு தெரியல?